வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறையில் கோலாகலமாக துவங்கிய ஐவர் கால்பந்து போட்டியில் டெல்லி, கோவா, கேரளா உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்றுள்ளனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் டீனூட் பாலர்ஸ் ஃபுட்பால் கிளப் சார்பில் ஐவர் கால்பந்து போட்டி இன்று இரவு தொடங்கி இரண்டு நாட்கள் மின்னொளியில் இரவு பகல் ஆட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் டெல்லி, கோவா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களிலிருந்தும் கன்னியாகுமரி, திருப்பூர், புதுக்கோட்டை, திண்டுக்கல், சிவகங்கை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் முப்பத்தி இரண்டு அணிகள் பங்கேற்றுள்ளன. மணப்பாறை டி. எஸ். பி. ராதாகிருஷ்ணன் போட்டியை தொடங்கி வைத்தார். முதல் போட்டியில் திருச்சி, டெல்லி அணிகள் மோதின. இதில் ஒன்று டு ஜீரோ என்ற கணக்கில் திருச்சி அணி வெற்றி பெற்றது. போட்டியின் முடிவில் முதலிடம் பிடிக்கும் அணிக்கு ரூபாய் ஐம்பதாயிரமும், இரண்டாம், மூன்றாம் மற்றும் நான்காம் இடம் பிடிக்கும் அணிகளுக்கு ரூபாய் முப்பதாயிரம், ரூபாய் இருபதாயிரம், ரூபாய் பத்தாயிரம் என ரொக்கப் பரிசுகளும், கோப்பைகளும் வழங்கப்பட உள்ளது. ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
भाई पीछे निकला। मेरा वही है, मेरा वही है।